எதற்காக விஜய்? இந்த கேள்விக்கு இந்த சுரண்டை இருக்கக்கூடிய அனில் குஞ்சு எவனாவது ஒருத்தன் பதில் சொல்றான், ஒருத்தன் சொல்றா பாபு. எதுக்குடா விஜய்? எதுக்கு விஜய்? எதுக்கு விஜய்? டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி. திமுகவை எதிர்ப்பதற்கு துணிச்சலும் திராணியும் தெம்பும் தெளிவும் இருக்கிற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். விமான நிலையம் வேண்டாம் என்று பரந்தூர்ல இருந்து முற்றுகை நடத்துகிறோம். ஸ்டெர்லைட் வேண்டாம் என்று ஸ்டெர்லைட் முற்றுகையிடுகிறோம். கூடங்குளம் அணு உலை வேண்டாம் என்று அணு உலை முற்றுகையிடுகிறோம். டாஸ்மாக் வேண்டாம் என்று டாஸ்மாக் பாறை முற்றுகையிடுகிறோம். கனிமவள கோரி வேண்டாம் என்று கல்குவாரி முற்றுகையிடுகிறோம். ஆனால் சில அற்ப பதர்கள், கூலிக்கு மாரடிக்கக்கூடிய சில கும்பல், சாதியை வச்சு பொழைக்கக்கூடிய சில இழி பிறவிகள், ஈன பிறவிகள் என் வீட்டை முற்றுகையிடுறான். என்னைக்கு இந்த அரசியலுக்கு வந்தோமோ, என்னைக்கு மேடை ஏறி மைக்க பிடிச்சோமோ, அன்னைக்கு உயிர் என்பது உதிர்கிற மயிருக்கு சமம் என்று வந்து நின்னாச்சு. நீங்க மிரட்டிடலாம், நீங்க நினைக்க மாட்டீங்க. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் போனு, ரெண்டாயிரம் போனு, உன் தலையை அறுத்துருவேன், உன்னை உயிரோட வச்சு கொளுத்திடுவேன், வீராணத்துல கால் வச்சு பாரு, சுரண்டையில கால் வச்சு சுரண்டையில கால் வச்சுட்டேன், மயிரை புடுங்கிட்டியா? ஏய் இங்க நீ நினைக்கிற மாதிரி ஆளுங்க நாங்க கிடையாது. நீ ஒரு சாதி கூட்டம்னா நாங்க பல சாதி கூட்டம். நாங்க தேவர், நாடார், கோனார், செட்டியார், முதலி, பிள்ளை என்று சேர்ந்து தமிழ் சாதி அணிக்கிறோம். என்னைக்கு இந்த நிலத்திலிருந்து கிளம்பி போனோமோ அன்னைக்கு சாதி என்பது ஒட்டிய சாணிக்கு கூட மதிப்புண்டு, சாதிக்கு மதிப்பு இல்லை என்பதை உணர்ந்ததாண்டா சீமான் கரத்தை பிடிச்சு நிக்கிறோம். மிரட்டி பாக்குறது, உருட்டி பாக்குறது. இந்த தேர்தல் களத்துல எங்களுக்கு எவனும் போட்டி இல்லை. எல்லாரும் கேட்கிறாங்க, சீமான் நல்ல ஸ்ட்ரென்த் வச்சிருக்காரு, நல்ல கூட்டம் வச்சிருக்காரு, உங்களை மாதிரி நல்ல பேச்சாளர் வச்சிருக்காங்க, மதிவாணன் பாரு நல்ல கேடர்ஸ் இருக்காங்க, அழகா அதிமுக கூட்டணியில போனீங்கன்னா இருபது சீட்டு, துணை முதலமைச்சர், ஐநூறு கோடி செட்டில் ஆயிடலாம். இருபது சீட்ல ஒரு பதினஞ்சு எம்எல்ஏ அடிச்சா கூட அந்த பதினஞ்சு எம்எல்ஏ வச்சு அப்படியே நல்ல வேலை பார்த்து நல்ல ஆட்சி, நல்ல ஊருக்குள்ள அப்படியே செல்வாக்க போய் காருக்குள்ள போய் அப்படி சட்டமன்றம் போய் பரபரப்பா பிரஸ் மீட் கொடுத்து அப்படி பண்ணி அந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு சீமான் எதிர்ச்சி ஆகி முப்பத்தாறுல முதலமைச்சர் ஆயிரலாம். இப்படித்தான் விஜயகாந்த சொல்லி தேரெழுத்து தெருல விட்டாங்க, முடிச்சு விட்டாங்க. இப்படித்தான் எங்க அண்ணன் திருமாவளவனை முடிச்சு விட்டாங்க. இப்படித்தான் எங்க ஐயா வைகோவை முடிச்சு விட்டாங்க. இப்படித்தான் கம்யூனிஸ்டுகளை ஒரு காலத்துல வந்து திமுகவை வீழ்த்துவோம்னாங்க. இருபது கோடி சூப்பர் தலைவரே அப்படின்னு போயிட்டாங்க. அவங்களும் மழை நல்லா இருக்கியா மழைன்ட்டு போயிட்டாங்க. முடிஞ்சு கம்யூனிஸ்ட். இப்படி ஒவ்வொருத்தரையா முடிச்சுட்டு இன்னும் இவங்க மட்டும் ரொம்ப வீராப்பா திருறாங்க, இவங்களையும் முடிப்போம், அதிமுக கூட போங்க, தாவேக்காவும் நீங்களும் சேர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும், புரோட்டாக்கும் புரோட்டாக்கு குருமா மாதிரி நல்ல சு அருமையா இருக்கும், தாவேக்காவும் நாங்களும் சேர்ந்தா. பிஜேபி கூட நீங்க போனீங்கன்னா அவங்க தேசியம், நீங்க தமிழ் தேசியம், அங்க அது அது அப்படியா. இந்த தேசிய கட்சிகளோட திராவிட கட்சிகளோட நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய இந்த தேசிய கட்சிகளோட திராவிட கட்சிகளோட கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சொல்லித்தான் எங்க அண்ணன் சீமான் அரசியலுக்கே வந்தார். இந்த கூட்டம் இருக்குல்ல, சீமான் தனிச்சு நிற்பதால் மட்டுமே நிற்கக்கூடிய கூட்டம்.
நீங்கள் வா, இந்த இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் என்பது வேறு, இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல், ஆனா இந்த தேர்தல் என்பது வேறு. இப்போ எது கொள்கை, எது கோட்பாடு, எது தத்துவம், எது சித்தாந்தம் என்று இளையவர்களுக்கு புரிஞ்சிருச்சு. எல்லாரும் சொல்றான் விஜய் பக்கம் இளைஞர்லாம் போய் சேர்ந்தாங்க, விஜய் பக்கம் இளைஞர்லாம் சேர்ந்தாங்கன்னா சுரண்டில் நிக்கிற இந்த அண்ணன் தம்பிலாம் யாரு? இவெல்லாம் யாரு? பீகார்காரனா, இல்ல ஜார்க்கண்ட்காரனா, இல்ல ஊபிக்காரனா, இல்ல மாப்பிக்காரனா? டேய், சுரண்டை மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் தேவரும் நாடாரும் கோனாரும் செட்டியாரும் பிள்ளைமாரும் பறையரும் எல்லோரும் தமிழர்களாக திரண்டு சுரண்டையில நிக்கிறான்டா. படிச்சவன் ஒவ்வொருத்தரும் B S C, M S C, B Ed, M B A, I T I, polytechnic என்று படிச்சவன் எதுக்கு வர்றான்? இந்த அரசியல் மாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட கூட்டத்துல வந்து நீ மிரட்டல் உருட்டல் அதான் தள்ளி வச்சிருங்க. எங்களுக்கு வேலை நிறைய இருக்கு, ரொம்ப பண்ண வேண்டியிருக்கு. அனில் சிக்ஸ்டி ஃபைவ், அனில் பொரியல், இதெல்லாம் நாங்க பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இந்த தேர்தலோடு இனிமேல் சினிமாவிலிருந்து நேரடியா எவனும் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதை மரியாதைக்குரிய எங்க அண்ணன் விஜய் மூலியமாக பல பேருக்கு தெரிய வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பல பேர் சினிமா கனவுல திர்றாங்க. பல பேர் சினிமால நடிச்சிட்டா நேரா ஹீரோ ஆயிரலாம், நேரா சிஎம் ஆகலாம் நினைக்கிறனால விஜய் மூலமா அவனுக்கு சாம்பிள் காட்ட வேண்டியிருக்கு. விஜயகாந்த் மூலமா கொஞ்சம் காட்டணும், இப்ப விஜய் மூலமா காட்ட வேண்டிய தேவை இருக்கு. இதுதான் விஜய் கலந்து கொள்கிற கடைசி தேர்தலா இருக்கும். சுரண்டையில நின்று சுரண்டை மண்ணின் மைந்தன், தென்காசி மண்ணின் மைந்தன், நான் சொல்றேன் இது சத்தியம். அது யாரால நடக்கும்? செந்தமிழன் சீமானுடைய தம்பி தங்கைகளால அது நடக்கும், நடக்கும், நடக்க வைப்போம். நாங்க கேட்கிற கேள்விக்கு அவன் எவ்வளவு பெரிய, அவன் ஆதவ அர்ஜுனாவை கூட்டுவா, அவன் ஜான் ஆரோக்கியசாமியை கூட்டுவா, இல்ல முக்கா சாமியை கூட்டுவா, இல்ல கால் சாமியை கூட்டுவா, நீ என்னத்தையும் கூட்டுவா, பிரசாந்த் கிஷோரை கூட்டுவா, இல்ல ட்ரம்புக்கு ஒருத்தன் வேலை பார்த்திருப்பான்ல ட்ரம்புக்கு, அவனை கூட்டு வந்து உட்கார வை. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, உன் கொள்கை என்ன? எடுத்தேன் பாரு ஓட்டம்மா. மக்கள் நாற்பத்தோரு பேர் களத்துல செத்து போயிட்டாங்க. போலீஸ்காரங்களை குறை சொல்றாங்க. நாற்பத்தோரு பேர் செத்து போன போது அந்த நாற்பத்தோரு பேர்ல பல பேர் இன்னைக்கு உயிரோடு இருக்காங்கன்னா காரணம் கரூரினுடைய காவல்துறை என்பதை நான் மறக்க கூடாது. களத்துல போய் நின்று கரூர் காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி என்கிற ஒரு அதிகாரி செல்வராஜ் அவர்கள், அவர் பல உயிர் போகாமல் தடுப்பதற்கு காரணம். பல ஏட்டு பல காவலர்கள் மறுநாள் வரைக்கும், இது இருபத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஏழு நடந்த சம்பவத்துக்கு மறுநாள் மத்தியானம் வரைக்கும் சாப்பிடாத எத்தனையோ காவலர்கள் கரூர் இருந்தான். இவன் காவல்துறையை பழி போட்டு காவல்துறையை தவறா அனுமதி கொடுத்துருச்சு, காவல்துறை வரக்கூடாதுன்னு சொல்லிச்சு, காவல்துறை நெருக்கடியை குடிச்சு, காவல்துறை தடியடி நடந்துச்சு. ஒரு தடிமாட்டு பைய ஆம்புலன்ஸை மறுத்தா காவல்துறை தடியடி நடத்தாம சூடம் காட்டி அவனுக்கு பண்ணிட்டு இருக்க மாட்டா. ஆம்புலன்ஸை மறிக்கிறான். அதாவது அவர் போலீஸா இருந்ததுனால ரெண்டு அடி, இதே நான் போலீஸா இருந்தா மொத்தமா உரிச்சு எடுத்திருப்பேன். ஆம்புலன்ஸை மறிச்சு, நாங்க யார் தெரியுமில்ல, நாங்க டிவிக்கு ஒரே குத்து.
டிவிக்கு மண்ணாங்கட்டிக்கு வம்பிழுக்கிறது. பழிய தூக்கி போலீஸ் மேல போட்டான், பழிய தூக்கி அதிகாரத்தின் மேல போட்டான். நாங்கள் திமுக விமர்சிக்கிறோம், திமுகவை கேள்வி எழுப்புறோம், தர்க்கரீதியா எழுப்புறோம். டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய குடோன்கள் நனையவில்லை, நெல் குடோன்கள் நனைந்து கிடக்கிறதே தகப்பா, அப்பா என்னப்பா தப்பு தப்பா இருக்கப்பான்னு நாங்க கேள்வி கேட்கிறோம். அப்பா நாலு லட்சம் கோடி கடன் வாங்கலீங்களே, என்னப்பா செஞ்சீங்க? மகளிர் உரிமை தொகை கொடுத்து நீங்க அடிச்ச கொள்ளைய பூரா மறைக்க பாக்குறீங்களா அப்பா என்று கேள்வி கேட்கிறோம், அதிகாரத்துறை கேள்வி கேட்கிறோம். ஆனா இவன் தன்னுடைய திமிர்த்தனத்தினால, தன்னுடைய அதிகார போதையில செந்தில் பாலாஜியை விட நான் பெரிய புடுங்கி எப்படின்னு காட்டுவதற்காக நடந்த பச்சை படுகொலை அந்த நாற்பத்தோரு பேருடைய மரம் என்பதை நான் ஐநா வரைக்கும் போய் பேசுவேன். சிபிஐ என்கொயரி வச்சா கூட நான் கொடுக்க தயாரா இருக்கேன். இது அவனுடைய திமிர்த்தனத்துல, அதிகார போதையில டிசம்பர் பதிமூணாம் தேதி வர வேண்டிய அந்த சனிக்கிழமை சனியே செப்டம்பர் இருபத்தி ஏழு ஏன் வந்துச்சு? இந்த கேள்விக்கு டிவி இருக்கக்கூடிய டிவிக்கிற அணில் குஞ்சுகள் யாராவது பதில் சொல்லுங்க. வேப்ப மரத்துல ஒளிஞ்சாலும் ஒளிஞ்சிருப்பாங்க. ஏய் அணிலு, அப்போ இந்த தேர்தல்ல புகுத்துறண்ட பாடம் உனக்கு என்ன தெரியும்? சினிமால எவனோ எழுதி கொடுக்கிற வசனத்தை பேசுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா பதினஞ்சு வருஷம் ஸ்டெர்லைட்டு, மீத்தேனு, ஹைட்ரோ கார்பனு, எட்டு வழிச்சாலை, பரந்தூர், ஏழு தமிழர் விடுதலை, கச்சத்தீவு, ஈழத்தமிழர் பிரச்சாரம் என்று எல்லா களத்தில் நின்று வழக்கு, சிறை, குண்டாசு என்று எல்லாத்தையும் பார்த்த எங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்? எவனோ எழுதி கொடுத்த வசனத்தை பேச உனக்கே இவ்வளவு திமிர் என்றால் மக்கள் மொழியில் மக்கள் வழியை கடத்துகிற எங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்? எங்க கூட மோதி பார்க்கிறான், எங்களை எதிரியா பார்க்க நினைக்கிறான். எனக்கு நீ எதிரி இல்ல, எதிரி இல்லாம தான் இந்த அடி. நீ எதிர்த்தா வேற மாதிரி அடி விழும். இறங்கி அண்டர் வரைக்கும் போய் அடி பண்ணாங்க. இவன் எந்த படையில இருந்தான்னே தெரியல. தளபதி, இதுக்கு முன்னாடி இளைய தளபதி, இப்போ ஒரு தளபதி. சரி, இளைய தளபதி நீங்கன்னா பெரிய தளபதி யாரு? பெரிய தளபதி அப்பா. இவரு அவரை பார்த்து இவரும் இளைய தளபதி, நானும் தளபதி. சரி, இப்ப படத்துல இருந்து நேரா இங்க வந்த உடனே திருப்பி வந்து தளபதி, தமிழக வெற்றி கழகம் பேர் வைக்க போல தளபதி வெற்றி கழகம் வைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. ரொம்ப காரி துப்பாங்கடோய் அப்படின்னு உடனே சரி தமிழக வெற்றி கழகம்னு வைப்போம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு, கட்சி ஆரம்பிச்ச உடனே நேரா சிஎம் தலைமைச் செயலகம் உங்களை வரவேற்கிறது. அதுல நாலு பேர் அவன்கிட்ட கூப்பிட்டு இந்த கல்குவாரி பிரச்சனை என்ன, அதை எப்படி தீர்க்கணும், டாஸ்மாக் பிரச்சனை என்ன, அதை எப்படி தீர்க்கணும், அதை ஏன் தீர்க்கணுமா, பன்னெண்டு மணிக்கு கடைக்கு திறக்கிற கடையை பத்து மணிக்கு திறக்க முடியாதாம்மா அவன். கேளுங்க, முல்லை பெரியார் சிக்கல் என்ன, பாலாற்று சிக்கல் என்ன, காவிரி சிக்கல் என்ன, ஆத்து மணல் பிரச்சனை என்ன, எதை பத்தியும் கவலை கிடையாது. என்ன டிவிகே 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 டிவிகே. அதை எங்க அண்ணன் ஓரமா போய் டிவி இல்லடா, ஏன்டா இங்க வந்து வித்துக்கிட்டு இருக்க, கூட்டத்துல வந்து ஓரமா போய் டிவி வித்துட்டு போடான்னு. எதை கேட்டாலும் கன்ஃபார்ம் ப்ரோ, கன்ஃபார்ம். நீங்க திமுக காசு வாங்கிட்டு தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
நானும் அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணன் பாக்கிய அண்ணன், தேவான்லாம் போயிட்டு மூக்காமுத்து இறந்த உடனே மூக்காமுத்து வீட்டுக்கு தான் போலான்னு இருந்தோம். ஐயா அண்ணன் மூக்கா அழகிரிட்ட போய் கேட்கலாம்னா அழகிரி அண்ணன் வந்து மதுரைக்கு போயிட்டதுனால சரி ஒரு மாண்பின் அடிப்படையில் அண்ணன் சீமானுடைய தந்தையார் இறந்த பிறகு ஐயா ஸ்டாலின் அழைச்சு பேசுறாங்க. அந்த மாண்பின் அடிப்படையில் நாங்கள் போயிட்டு வீட்டில் போய் ஒரு துஷ்டி கேட்க போறோம், இரங்கல் தெரிவிக்க போறோம். போனா அந்த ஒரு போட்டோவை எடுத்து நாங்க தான் வெளியிட்டோம் அந்த போட்டோவை. அந்த போட்டோ வச்சு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் இந்த போட்டோவுக்கு எடுக்க அப்புறம் தான் ஸ்டாலினை சந்திச்ச பிறகுதான் இவங்க விஜயை திட்ட ஆரம்பிச்சாங்க. ஸ்டாலின்ட்ட பெட்டி வாங்கிட்டாங்க. விஜய திட்டுனா திமுக பெட்டி கொடுத்துச்சுங்கிறாங்க. நான் ஒரு சாட்டையில காணொலி போட்டா அதிமுக பெட்டி குடிச்சுக்கிறாங்க. டேய் தயவு செய்து சொல்லுங்கடா, அந்த பெட்டிலாம் எங்கடா இருக்கு? இந்த கூட்டம் முடிஞ்சாதான் தெரியும் இந்த கூட்டத்துல மைக் செட்டுக்காரனுக்கு எவ்வளவு கடை, மேக மேடைக்கு எவ்வளவு கடை, சோரட்டி எட்ட கடை. இங்க பாருங்க, பிளாஸ்டிக் டப்பா வச்சிருக்காங்க. கூட்டம் நடைபெறுகிறது. சாட்டை துரைமுருகன் உரையாற்றி கொண்டிருக்கிறார். அவர் உரைக்கு தொந்தரவு இல்லாமல் சில்லறையாக போடாமல் நோட்டுகளாக போடுங்கன்னு பேசுவாங்க. எங்களுக்கு எடுக்கிற பிச்சையை கூட கௌரவமா எடுப்பாங்க. சில்லறையாக போட்டு சிதற விடாமல் நோட்டுகளாக போடுங்கன்னு அப்படி நாங்க கூட்டம் நடத்திட்டு இருக்கோம். ஆனா இவன் பெட்டி பெட்டியா இருந்துச்சு. ஏன்னா பெட்டி பெட்டியா வாங்கி பழக்கப்பட்டவர்களால் என்பதால் இவனும் பெட்டி வாங்குவான்னு நினைக்கிறான். நாங்க பெட்டி வாங்க வரலடா, உங்களை பொட்டி கட்டி அனுப்ப வந்திருக்கோம். நாங்க இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட ஊழல் மலிந்த இந்த அரசியலை விரட்டத்தான் நாங்க வந்தோம். எதற்காக விஜய்? இந்த கேள்விக்கு இந்த சுரண்டை இருக்கக்கூடிய அனில் குஞ்சு எவனாவது ஒருத்தன் பதில் சொல்றான். ஒருத்தன் சொல்றா பாபு. எதுக்குடா விஜய்? எதுக்கு விஜய்? எதுக்கு விஜய்? டிஎம்கேவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டி. திமுகவை எதிர்ப்பதற்கு துணிச்சலும் திராணியும் தெம்பும் தெளிவும் இருக்கிற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது பெரிய பூதம். எப்போதுமே கெட்டது பிரம்மாண்டமா தான் இருக்கும், கெட்டது மாசாதான் இருக்கும், கெட்டது ரொம்ப பெருசா தெரியும், நல்லது சின்னதா தான் இருக்கும். என் அன்பிற்குரிய மக்களை, நல்லதா எப்போதுமே இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டான். விவேகானந்தர் சொல்றாரு, முதலில் நீ ஒரு புதிய கருத்தை சொல்லுகிற பொழுது மக்கள் எதிர்ப்பார்கள், பிறகு ஏளனம் செய்வார்கள், பிறகு கவனிக்க தொடங்குவார்கள். எந்த மக்கள் எதிர்த்தார்களோ, எந்த மக்கள் ஏளனம் செய்தார்களோ, எந்த மக்கள் கவனிக்க தொடங்கினார்களோ அந்த மக்களை ஒரு நாள் உன்னை கொண்டாடுவார்கள் என்று சாமி விவேகானந்தர் சொன்னார். எங்களை முதலில் எதிர்த்தார்கள், பிறகு ஆமக்கரி A K forty seven, A K seventy four என்று ஏளனம் செய்தார்கள். இப்பொழுது சீமான் என்ன பேசுகிறார் என்று கவனிக்க தொடங்கியிருக்கிறார்கள். சீமான் தம்பிகள் என்ன பேசுகிறார் என்று கவனிக்க தொடங்கிய பிறகுதான் இந்த சுரண்டையில இருவருகிலும் இருக்கிற இந்த கூட்டமே சாட்சி. சுரண்டையை சுரண்டி கொண்டிருக்கிற சுரண்டல் காரலுக்கு இந்த கூட்டம் பெரிய அபாய ஒளியை ஏற்படுத்தும், அவன் தூக்கத்தை கெடுக்கும். கூட ரெண்டு கோட்டரை போட்டாதான் இன்னைக்கு பல பேருக்கு தூக்கம் வரும்.
அதனால அன்பிற்குரிய மக்களை, மான தமிழர்களை, சுரண்டையில் வாழ்கிற பண்பான தமிழர்களே, இந்த தேர்தல் களம் என்பது இந்த தி- திரை என்கிற இந்த கவர்ச்சியை வச்சு, நடிப்பு என்கிற இந்த போதையை வைத்து வருகிற அந்த கூட்டத்தை ஒழித்து கட்டுகிற தேர்தலாக, இந்த நாட்டிலே ஐம்பது ஆண்டு காலமாக ஆண்டு இந்த நாட்டை கொடுத்திருக்கிற திராவிடம் என்கிற பூதத்தை வீழ்த்துகிற தேர்தலாக அமையட்டும். இந்த களத்திலே நாட்டிலே மருத்துவன் தோற்கலாம், பொறியாளர் தோற்கலாம், விஞ்ஞானி தோற்கலாம், ஆனால் சோறு போடுற விவசாயி தோற்க கூடாது. நாம் எல்லோரும் விவசாய குடியிலிருந்து வந்தவர்கள். எப்படி பார்த்தாலும் நம் தாத்தாவோ பாட்டனோ எல்லோரும் ஏதோ நிலத்திலே ஏர் உழுது நம்முடைய படிக்க வைத்தார்கள், நம்மை வாழ வைத்தார்கள். அப்படி விவசாய குடும்பத்தில் பிறந்த நாம் இந்த விவசாய சின்னத்திலே வாக்களித்து தென்காசி சட்டமன்றத்திலே நாம் தமிழர் கட்சியின் முதல் சட்டமன்ற உறுப்பினர் வென்றார் என்கிற செய்தியை வரச் செய்ய வேண்டும். அடுத்த தேர்தல் பிரச்சாரத்திலே சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.